தந்தை நடத்தி வரக்கூடிய ஒரு தொழில், உதாரணமாக ஒரு துணிக்கடை, அதனுடைய பொறுப்பை வந்து தனது மகனிடத்துல கொடுத்துட்றாரு. இப்போ அந்த கடையில் உள்ள அந்த க- சரக்குகளுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கணுமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. இது ரெண்டு வகையில் அமையும். என்ன அப்படின்னாக்கா, அந்த தந்தை உயிரோடு இருந்து இதுக்கு மேலே நம்மளுக்கு பிஸ்னஸ் பார்க்க முடியாது அல்லது விருப்பம் இல்லை ஏதோ காரணத்துக்காக அதை அப்படியே வந்து தனது மகன்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறார், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மகனிடத்துல கொடுத்து விடுவாரே. ஆனால் அதே சமயம் அந்த கடையில் வாங்கப்பட்டுள்ள சரக்குகளுக்கெல்லாம் ஏற்கனவே தந்தை வந்துட்டு அந்த ஜக்காத்து ஏற்கனவே கொடுத்துருப்பாரே ஆனால் அப்போ வந்து மகன்காரர் என்ன செய்ய வேண்டியதில்லை, ஜக்காத்துங்கிறது கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவர் கையில் பொறுப்பில் தானே கொடுத்துருக்கிறாரு. இப்போவும் அந்த செல்வம்ங்கிறது யாருக்கு உரியது? அப்பாவுக்கு உரியது தான். அப்போ அந்த அப்பாவுக்குரிய செல்வத்துக்கு பொறுப்பு தான் நம்ம கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில அப்பா ஏற்கனவே ஜக்காத்து கொடுத்துருப்பாரே ஆனால் நாம வந்துட்டு ஜக்காத் அந்த வந்துட்டு அந்த மகன் திருப்பி என்ன செய்ய வேண்டியதில்லை, கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதே சமயம் அந்த தகப்பனார் ஒருத்தர் வந்து இருக்கிறார், அவர் இறந்து போயிட்டார். இறந்து போய் அந்த கடை அந்த சரக்கு அதெல்லாம் வந்துட்டு வாரிசு முறையில் நமக்கு அந்த, அதாவது நமக்குன்னா அந்த மகனுக்கு வந்துட்டு கிடைக்குது அப்படின்னு ஆகுமா அப்படின்னு ஆகும் பட்சத்தில் நான் அந்த தந்தை வந்துட்டு ஏற்கனவே ஜக்காத்து கொடுத்திருந்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, நாம் என்ன செய்யணும், நாம் கட்டாயமாக நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அந்த பொருளாதாரம் வந்து சேருது. இவ்வளவு நாள் அப்பாவுடைய பொருளாதாரம் அவருடைய அவருடைய அவருடையதாக இருந்த அந்த அந்த கடை அந்த கடை சரக்கு எல்லாமே எனதாக மாறுது. அப்படிங்கும் பொழுது அதற்காக நம்ம ஃப்ரெஷ்ஷாக என்ன செய்யணும்னா ரெண்டரை சதவிகிதம் அப்படிங்கிற ஜக்காத்துங்கிறது கொடுக்கணும், அப்பா ஏற்கனவே கொடுத்திருந்தாலும் சரி. அப்போ நம்ம முக்கியமாக இதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, ஏற்கனவே முன்னாடி சொன்ன அந்த கேள்வி போல் பைக்குக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா, அந்த நகைக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா, கடையில் உள்ள சரக்குக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா, இப்படி தனித்தனியாக போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொருளாதாரம் வருதோ, ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, எப்போ அல்லது மாதம் சம்பளம் வாங்குறோம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்குறோம்னா வாங்கின உடனே ரெண்டரை சதவீதம் கொடுத்துட்றோமா, அந்த காசை சேமிச்சு சேமிச்சு வச்சு அதுல இருந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோமா, அப்போ திருப்பி ஒருத்தர் ஜக்காத்து கொடுக்கறதுங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு வருது, நமக்கு வரக்கூடிய அந்த செல்வம் வந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு ரெண்டரை சதவீதம் கொடுத்துட்றோம் அப்படின்னா அந்த காசை கொண்டு நம்ம கடையில் சரக்கு வாங்குறது அப்படிங்கிறதுனால திருப்பி ஜக்காத்து கொடுக்கறதுங்கிறது கிடையாது.